ஓகே, மதுரையில் கால் பதிச்சாச்சு. ஸ்லோ ஸ்லோ. தாராபுரத்துக்கு போமா?
ம், போகும்.
ஓகே.
இப்போ விஜய் மாநாடு கிளம்பிட்டியா?
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாண்ணே, நாளைக்கு தானே மாநாடு.
நாளை கழிச்சு தானே மாநாடு. ஓ, நீ தேதி 20யா?
இது 20, நாளைக்கு 21, 21ஆந்தேதி தான் மாநாடுண்ணே.
ஆமாம்.
से वृद्धाचलम जंक्शन विழுपुरम चेंगलपट्टू मार्ग से तांबरम तक प्लेटफॉर्म क्रमांक 3 पर थोड़ी ही देर में आएगी। Your attention please. Train number 16160 Mangalore Central Tambaram from Mangalore Central to Tambaram via Vriddhachalam Junction Villupuram Chengalpattu will arrive shortly on platform number 3.
நான் கிளம்பிட்டேங்க. நீங்கள் எப்போ கிளம்பி வரீங்க மட்டும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே போனால் மதுரை மாநாட்டுக்கு கிளம்பிட்டேங்க. முன்கூட்டியே ஒரு நாளைக்கு முன்னாடியே கிளம்பிட்டேங்க. நம்ம வண்டி வந்து தூத்துக்குடி விரைவு வண்டி 12693. கரெக்டாக 11:30க்கு அரியலூரில் இருக்குது ட்ரெயின். என்னோடது மங்களா தெரியுது. ஆ ஓகே. நான் நம்ம கண்ணு கண்ணு போச்சுன்னு நினச்சேன் கேமராவுக்கு. ஒரு டிக்கெட் வந்து 105 ரூபா தாங்க. அரியலூர் மதுரையிலேருந்து, அரியலூர்லேருந்து மதுரை வரையும் போகிறதுக்கு பரவாயில்ல, ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. சரி, மதுரை போய் சந்திப்போம். ஓகே. எவ்வளோ நேரங்க ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணுறது? அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறது. அரை மணி நேரம் லேட்டாக வருதுங்க ட்ரெயின். 11:30க்கு வர வேண்டியது 12 மணிக்கு வருது. ஆனால் கரெக்டாக 3 மணிக்கெல்லாம் மதுரைக்கு போயிடுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு தெரில. நல்ல வேலைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு கூட்டம் இல்லை நாளைக்கு ட்ரெயினில். அதுக்கு தான் ஒரு நாளைக்கு முன்னாடியே கிளம்பிட்டேங்க நான். கூட்டம் இல்லை, அன்ரிசர்வ் தான். நாளைக்கு கூட்டம் இல்லை. நாளைக்கெல்லாம் வர்றாப்புல இருந்தால் ஃபுல்லாக சரியான கூட்டமாக இருக்குங்க. அரியலூர்லேருந்து ட்ரெயின் கிளம்பிடுச்சுங்க. கரெக்டாக 12 மணிக்கு ட்ரெயின் எடுக்கிறாங்க. 11:30க்கு ட்ரெயின் அரை மணி நேரம் லேட்டாக வந்துடுச்சு. ஆனால் கரெக்டாக 3 மணிக்கெலாம் போயிருன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம்.
மதுரை வந்தாச்சு. ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டாங்க மதுரைக்கு. பாருங்க, வந்தாச்சு மதுரை. அப்படியே அழகா போகுது ட்ரெயின். டைம் கரெக்டாக 3 மணி, 3:10. அரியலூர்லேருந்து வரோம். அரியலூர்லேருந்து வந்துடுறாங்க. எதுவுமே ஸ்டாப் ஆகல. லாஸ்ட்டாக நிற்கும். ஓகே, மதுரையில் கால் பதிச்சாச்சு. Slow slow. Okay, வந்தாச்சு, மதுரைக்கு வந்தாச்சு. இதோ பாருங்க, கரெக்டாக நம்ம வந்து ஸ்டேஷனில் இறங்கிட்டு வந்து கரெக்டாக இருக்கும்போது கரெக்டாக சூப்பராக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்திருக்கேன், மதுரைக்கு வந்திருக்கேன். ஆனால் சின்ன ரொம்ப ஆச்சு. எப்படின்னா சின்ன வயசில் டூர் கூட்டும் போது அப்போக்கி வந்து வந்தது. சில 5ஆம் கிளாஸ் படிக்கும் போது அப்போக்கி டூர் கூட்டு வந்தாங்க, அப்போக்கி வந்தது. பஸ் ஸ்டாண்டு எங்கே போனேன்? Bus stand, bus stand.
நீ எந்த ஊர் போகணும் சொல்லு.
நான் பாராபத்தி போகணும், மாநாடு இருக்குல்ல, கேட்க மாட்டேன்.
மாநாட்டுக்கா?
ஆமாம்,
இங்கேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டு ஒரு அரை கிலோமீட்ரு.
பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சுங்க. பெரியார் பேருந்து நிலையம், மதுரை பஸ் ஸ்டாண்டில் ஒரு பஸ்ஸை கூட காணோம். பாருங்க, டைம் மணி 3:30. ஒரு பஸ் இல்லை. 5 மணிக்கு அப்புறம் தான் பஸ் இருக்காமல பாராபத்திக்கு மாநாடுக்கு போகிறதுக்கு. வெயிட் பண்ணி தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. பெரியார் பேருந்து நிலையம், அதுக்கு கீழே தான் நிற்கிறேன். நம்ம பஸ் வந்துருச்சு காரியாபட்டி.
பாராபத்தி போமா?
ம், போவோம்.
ஓகே.
இப்போ விஜய் மாநாடு கிளம்பிட்டியா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாண்ணே, நாளைக்கு தானே மாநாடு.
நாளை கழிச்சு தானே மாநாடு. ஓ, நீ தேதி 20யா?
இது 20, நாளைக்கு 21. 21ஆந்தேதி தான் மாநாடுண்ணே.
ஆமாம்,
நாளைக்கு தான் மாநாடு.
நாளைக்கா?
ஆமாம், நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸாக போய்க்கிறது.
இன்னைக்கு தேதி எத்தனை?
20, நாளைக்கு 21.
ஆ, இன்னைக்கு தான் இப்போ 20 தானேயா? நாளைக்கு முடிஞ்சா தானே 21.
இல்லை, நாளைக்கு தான் மாநாடு. நாங்கள் முன்னாடிக்கே இன்றைக்கே போடுறது.
நாளைக்கு நாளை கழிச்சியா? வியாழக்கிழமையா?
நாளைக்கு தான் வியாழக்கிழமை.
நாளைக்கு புதன்கிழமை. நாளைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு தான் புதன்கிழமை.
தேதி இன்னைக்கு 20 தானே, ஆனால் வியாழக்கிழமை மாநாடு.
இன்னைக்கு தேதி அதான் இன்னைக்கு 20 ஆச்சு, நாளைக்கு 21 மாநாடு. பஸ்ஸு கிளம்பிடுச்சுங்க. எப்படியும் மாநாடுக்கு எப்படியும் ஒரு 5 மணிக்கெலாம் மாநாடு திடலுக்கு 5 மணிக்கெலாம் போயிடுவேன். அங்கே போய்ட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். லாங் வீடியோ அவ்வளோ சீக்கிரம் வராது, ஷார்ட்ஸ் வீடியோ சீக்கிரம் வரும். லாங் வீடியோ வந்து கொஞ்சம் எடிட் பண்ணி கொஞ்சம் டைம் ஆகும், கோச்சுக்காதீங்க. எப்பா நல்ல வேலைக்கு ஜன்னல் ஓரத்தில் இடத்த போட்டாச்சு, வீடியோ எடுத்துகிட்டா போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாராவதி ஒன்று ஒன்று
அடுத்த நிறுத்தம் பட்னா சென்ட்ரல்.
29 ரூபா டிக்கெட்.
அடுத்த நிறுத்தம் பட்னா சென்ட்ரல்.